Hi friends, welcome to Bala's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, ராகி மாவு வச்சு கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறோம். எப்போவுமே நம்ம அரிசி மாவில் தான் கொழுக்கட்டை செய்வோம். இன்றைக்கி ராகி மாவு வச்சு செய்ய போகிறோம். அரிசி மாவில் இருக்கிற அதே டேஸ்ட்டு இந்த ராகி மாவு கொழுக்கட்டையில் இருக்குங்க. அது செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கப்பு ராகி மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டில் செய்கிற மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நான் நல்லா கொதிக்க தண்ணி சுட வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மாவு பெசரிக்கலாம். கை வைக்காதீங்க, ரொம்ப சூடாக இருக்கும். ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இதை அப்படியே ஒரு தட்டு போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் மூடி வச்சுருங்க. இப்போ நம்ம பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரு கப்பு தேங்காய் எடுத்திருக்கேன். அரை கப்பு வேர்க்கடலை தான் இன்றைக்கி சேர்த்து செய்ய போகிறேன். நல்லா வறுத்துட்டு நல்லா தோலெல்லாம் நீக்கி சேர்த்துருக்கேன். ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். இதில் எதுவும் டஸ்ட்லாம் எதுவும் இல்லைங்க, டைரெக்டாகவே உள்ளே சேர்த்து இது நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ கடாயில் தேவையான நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொரகொரப்பாக இருந்தாக்கா சாப்பிடும்போது நல்லா வாயில் கடிபடுங்க, அப்போ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் இதை மாற்றி வச்சுக்கலாம். அதே கடாயில் வைக்காதீங்க. இப்போ மாவு பாருங்கள், கொஞ்சமாக கையில் எண்ணெய் தடவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், சாஃப்டாகிடுச்சு. இப்போ இதை நம்ம சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாம். எவ்வளோ மெலிசாக செய்ய முடியுமோ கையாலே தட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி நல்லா ஷேப்பாக தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பூரணத்தை உள்ளே வச்சுக்கலாம். நீங்கள் நிறைய பூரணம் சாப்பிடுங்கனாலும் நிறையா கூட வச்சுக்கலாம். இது போல் மடித்து வச்சு இதே போல் எல்லாமே செஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், ரெடி பண்ணியாச்சு. இன்னொரு தடவை செஞ்சுக்கலாம். பாருங்கள், சைடெல்லாம் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் வெளியே வராத பூரணம். பாருங்கள், ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லாமே செஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுடுங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பரான ராகி மாவு கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க, ஹெல்த்தியாகவும் கூட இருக்குங்க. இது எல்லாருமே சாப்பிட்லாம். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க விட நிறையா விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மெத்தடில் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.